வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது குஜராத் கோத்ரா ரயில் நிலையம் அந்த எரிப்பு, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து ஊருக்குள்ள கலவரம், அந்த பில்கிஸ் பானுவை கொடூரமாக கற்பழித்தது, அவர்களுடைய குடும்பத்தாரை அநியாயமாக கொன்று குவித்தது சொல்லி போட்டு பதினோரு பேத்துக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு, பிறகு அவர்கள் வந்து நல்லவர்கள் அடிப்படையில் தண்டனை காலம் முடிவதற்கு முன்னே விடுதலை செய்தது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, உச்சநீதிமன்றத்தில் வந்து பிஜேபி தவறான கொள் தகவல்களை கொடுத்து ஃப்ராடுத்தனம் பண்ணியது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு வந்து மீண்டும் அந்த பதினோரு பேரை வந்து ரெண்டே வாரத்துல வந்து சப்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்லி போட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நாகரத்னம்மா வந்து ரொம்ப படு பயங்கரமான ஒரு தீர்ப்பை சொல்லி இன்னைக்கு இந்தியா முழுவதுமே அதிர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. பாஜக சுத்தமாவே நொறுங்கி விட்டது. அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்து விட்டோம் என்பது இந்திய மக்களுக்கு தெரிந்து விட்டது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அவர்கள் மூடி மறைக்க முடியாத ஒரு சூழல். அது ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை மீண்டும் அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு சட்டத்தை மறைச்சு இருக்கக்கூடிய போலீஸை கைக்குள்ள போட்டு, இருக்கக்கூடிய உள்ளூர் நீதிபதியை கைக்குள்ள போட்டு, எப்படியெல்லாம் ஒரு சட்ட முன்வடிவுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு சட்டத்தையே தூக்கி எறிஞ்சிட்டு சட்டத்தை வளைச்சு நாசம் பண்ணி எப்படியெல்லாம் பண்ணணுமோ அப்படி ஒரு மீண்டும் ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது இது பில்கிஸ் பானு சம்பந்தப்பட்டது, பாலியல் வன்கொடுமை, மற்றபடி கொலை குற்றம் சம்பந்தப்பட்டது. இது வந்து அதே குஜராத்தில் நடந்த ஒரு விஷயம் தான், மோசடி வழக்கு, அதாவது சிவில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது துஷார் பாய், ரஜினிகாந்த் பாய் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து ஏதோ பணம் பரிவர்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அது சம்பந்தமா வந்து ஜூலைல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க குஜராத் சூரத்துல. எஃப்ஐஆர் பதிவு பண்ணி மற்றபடி டிசம்பர் எட்டாம் தேதி முன்ஜாமீன் வழங்கியாச்சு. யாருக்கு? ரஜினிகாந்த் பாய்க்கு வந்து முன்ஜாமீன் வழங்கியாச்சு. இதை வந்து துஷார் பாய் வந்து அரசியல் செல்வாக்கு உள்ளவர் போல இருக்கு. அது சம்பந்தப்பட்ட வகையில பாஜக சம்பந்தப்பட்ட செல்வாக்கு உள்ளவர் போல இருக்கு. அது எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணி என்ன பண்ணிட்டாரு, அந்த முன்ஜாமீன் கொடுக்கப்பட்டவர் யாரு, ரஜினிகாந்த் பாயை மீண்டும் காவலில் எடுத்து விசாரிச்சிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய கொடூரமான சம்பவம் பாருங்க. அதாவது வந்து ஜூலைல எஃப்ஐஆர் பதிவு பண்ணியாச்சு ரஜினிகாந்த் மேல. டிசம்பர் எட்டாம் தேதி வந்து முன்ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ரஜினிகாந்த் முன்ஜாமீன் கொடுத்தாச்சு. முன்ஜாமீன் கொடுக்கப்பட்ட அந்த ரஜினிகாந்தை டிசம்பர் எட்டாம் தேதி கொடுக்கப்பட்டால டிசம்பர் பதிமூணாம் தேதி மீண்டும் காவல் இருந்து டிசம்பர் பதினாறாம் தேதி வரை நாலு நாள் வச்சு போலீசார் விசாரணை பண்ணிருக்காங்க பாருங்க. எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் பாருங்க.
முன்ஜாமீன் கொடுக்கப்பட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் எப்படி வந்து எந்த சட்டத்தின் அடிப்படையில வந்து காவல்துறை வந்து குஜராத் சூரத் காவல்துறை அவரை வந்து மூணு ஒரு போலீஸ் காவலை எடுத்தாங்க. அதை அடிச்சு, அது மட்டும் இல்லாம அந்த ரஜினிகாந்த் பாயை அடிச்சு உதைச்சு நாசம் பண்ணி ஒரு ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்தை பணத்தை பிடுங்கி இருக்கிறாங்க. ஆமா, உடனே அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துல கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டார், இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. அப்போ வந்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க நீதிபதி. அந்த நீதிபதி விசாரணை பண்ற விஷயத்துல அந்த நீதிபதி வந்து கேட்ட கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பில்கிஸ் பானு வகையில கேட்டுச்சு பாருங்க உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வி, அநியாயமாக நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தவறான தகவலை கொடுத்து விட்டீர்கள், எல்லாத்தையும் மூடி மறைச்சு நாசம் பண்ணி நீங்கள் ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்க. அதே மாதிரி வந்து அந்த உச்ச நீதிமன்றத்துல அதே சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து கேட்டிருக்காரு. அதாவது வந்து குஜராத்தில் வேறுபட்ட சட்டங்கள் பின்பற்றப்படுகின்றனவா? நம்பர் ஒன், பில்கிஸ் பானு சம்பந்தப்பட்ட விஷயம் டச் பண்ணி பாருங்க, இது சம்பந்தப்பட்ட விஷயம் டச் பண்ணி பாருங்க. இது என்ன அப்படின்னா, முன்ஜாமீன் கொடுக்கப்பட்டு முடிஞ்சுங்க. டிசம்பர் எட்டாம் தேதி கொடுத்தாச்சு. டிசம்பர் பதிமூணாம் தேதி வந்து எப்படி காவல் எடுக்க முடியும்? காவல் எடுத்து பதினாறாம் தேதி வரைக்கும் நாலு நாள் வச்சு அடி அடி அடிச்சு அந்த ரஜினிகாந்த் பாய் உதச்சி ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்தை பிடுங்கி இருக்கிறாங்க. துஷார் பாய்கிட்ட பிடுங்கி கொடுத்துருக்காங்க. யாரு? உள்ளூர்ல இருக்கக்கூடிய குஜராத் காவல்துறை. இது வந்து உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் ரஜினிகாந்த் போட்ட வகையில இன்னைக்கு வந்து நீதிபதி நீதிபதி வந்து கேள்வி கேட்கிறார். அந்த குஜராத் அரசை பார்த்து கேள்வி, காவல்துறையை பார்த்து கேள்வி கேட்கிறார். என்னங்க இது குஜராத்ல வந்து என்ன வேறுபட்ட சட்டங்கள் பின்பற்றப்படுதா? அது என்ன குஜராத்ல மட்டும் தனிப்பட்ட ஒரு சட்டமா? ஏன்னா அங்க பாஜக அரசு. பில்கிஸ் பானு எந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில் சட்டங்களை இவர்கள் தூக்கி பிடித்த தண்டிக்கப்பட்டாரோ அதே போல இவரும் தண்டிக்கப்பட்டிருக்காங்க, அந்த ரஜினிகாந்த் பாய் அப்படிங்கிறவர். இப்ப நீ உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்கிறாங்க, குஜராத்தில் என்ன வேறுபட்ட சட்டங்கள் பின்பற்றப்படுகின்றன அப்படி கேட்டுட்டு நீதிமன்ற உத்தரவை மீறிய செயல் இது அப்படின்னு கண்டனம் சொல்லிட்டு, மற்றபடி உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறி மனுதாரரை நீங்க எப்படி காவலில் எடுக்கலாம்? உச்ச நீதிமன்ற உத்தரவு சொல்லிட்டாங்க, இவருக்கு முன்ஜாமீன் கொடுத்தாச்சு, முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அப்ப நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னா ஒரு சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு மீறி நீங்க எப்படி காவல் எடுக்கலாம்? காவல்துறையை பார்த்து கேட்கலாம். குஜராத் சூரத் காவல்துறையை பார்த்து உச்ச நீதிமன்றம் கேட்குது. பில்கிஸ் பானு வகையில் எப்படி கேட்டுச்சு உச்ச நீதிமன்றம்? பிஜேபி அரசை பார்த்து, அந்த காவல்துறையை பார்த்து, அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை பார்த்து, அதே மாதிரி இன்னைக்கு அதே மாதிரி ஒரு விஷயத்தை இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்க. உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறி நீங்க எப்படி காவல் எடுக்கலாம் சொல்லுங்க பார்ப்போம். சரி, அனுமதி கொடுத்தது யார் உங்களுக்கு? நீதிபதி கேட்கறாங்க, உச்ச நீதிமன்றம் நீதி அரசு கேட்கறாங்க. போலீஸ் அதிகாரிக்கு எங்கிருந்துங்க தைரியம் வந்துச்சு? செருப்பால் அடித்ததை போன்ற ஒரு கேள்வி. உண்மையிலே உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்கிறாங்க, அனுமதி கொடுத்தது யார் உங்களுக்கு? முன்ஜாமீன் கொடுக்கப்பட்ட ஒரு கே விஷயத்துல கேஸ்ல அவரை வந்து நீங்க வந்து போலீஸ் காவல் எடுத்து இப்படி விசாரிக்கணும், ரைட்டு ஓகே விசாரிச்சீங்க, அதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? நாங்க முன்ஜாமீன் கொடுத்தா முடிஞ்சு போச்சு, நீங்க எப்படி காவல் எடுத்தீங்க? அதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? சரி, அந்த போலீஸ் அதிகாரிக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது சொல்லுங்க? கேட்கறாங்க, போலீஸ் அதிகாரி எங்கிருந்து தைரியம் வந்தது? அதே நேரத்துல வந்து எந்த அளவுக்கு நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி போகக்கூடிய சமயத்துல அந்த நாலு நாள் நடத்துனாங்க பார்த்தீங்களா, அந்த விசாரணை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டுக்கிறப்ப சொல்லிட்டாராம் அரசு வக்கீல், பாஜக இது குஜராத் பாஜக அரசு வக்கீல் சொல்லிட்டாரு, சிசிடிவி கேமரா வந்து செயல்படவில்லை. உடனே வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கேன், இது எனக்கு தெரியும், நீ இப்படிதான் சொல்லுவீங்க, ஏன்னா நான் எதிர்பார்த்துதான் அந்த நாலு நாள் மட்டும் கட்டாயமா சிசிடிவி கேமரா வேலை செய்யாதுங்க, எங்களுக்கு தெரியாது, நாங்க எத்தனை கேசஸ் பார்த்துருக்கோம், புரியுதுங்களா? எப்படி பாருங்க, அந்த நாலு நாள் டிசம்பர் பதிமூணு டு பதினாறு வரைக்கும் சிசிடிவி கேமரா வந்து வேலை செய்யலாம், எப்படி பாருங்க. அப்ப அந்த வேலை செஞ்சிருச்சுன்னா அவங்க எந்த அளவுக்கு அவரை ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, ரஜினிகாந்த் பாய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்தை இந்த பாஜக எவ்வாறு பிடுங்கி கொடுத்தது, காவல்துறை அந்த அதிகாரி எவ்வளவு மோசமாக த சட்டத்துக்கு புறம்பாக நடந்து கொண்டிருப்பார்கள், எத்தனை தடவை அடி வாங்கியிருப்பார், உதப்பட்டிருப்பார் அந்த ரஜினிகாந்த் பாய்ங்கிறது தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதை கேட்டதுக்கு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை கேட்டதுக்கு அந்த குஜராத் பாஜக அரசு வக்கீல் அரசு வக்கீல் சொல்லியிருக்காரு, இந்த டிசம்பர் பதிமூணுல இருந்து பதினாறு வரைக்கும் வந்து சிசிடிவி கேமரா வேலை செய்யலாம். எப்படிலாம் ஒரு சட்டத்தை வந்து மோசடி செய்ய வேண்டும், வளைக்க வேண்டும். ஆஹ் இது அதை விட பிராடுத்தனமாவில இருக்கு பாஜகவை. அநியாயங்க. அது பாலியல் வன்கொடுமை, பில்கிஸ் பானு சம்பந்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை, மற்றபடி கொலை. ஆனா இது அப்படி அதை விட ஈக்குவலா இருக்கும் பொழுது மிக கேவலமான ஒரு சூழல். அந்த நேரத்துல மட்டும் சிசிடிவி கேமரா வேலை வேலை செய்யுங்க அப்புறம் சொல்லிட்டு அப்புறம் கேட்டுட்டு இவர் உச்ச நீதிமன்ற ஐயா நீதிபதி சொல்றாங்க, இது அதிகார துஷ்பிரயோகம் செய்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன சாதாரண சிவில் குற்ற வழக்கில் எதற்கு நீங்க காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும்? சாதாரண சிவில் குற்ற வழக்குங்க, எப்படி நீங்க எதுக்கு நீங்க காவலில் விசாரிச்சீங்க? இது வந்து கொலை குற்றமா மற்றபடி வந்து பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்டதா? ஒண்ணுமே இல்லையே. இப்ப பாருங்க, இப்ப தமிழகத்துல ஒரு சட்டம் போட்டாங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்து போலீஸ் அதிகாரி சட்டம் போட்டாங்க. அதாவது எந்த ஒரு போலீஸாக இருந்தாலும் சரி, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றது, மற்றபடி விசாரிக்கிற சம்பந்தப்பட்ட, அதாவது சிவில் சம்பந்தப்பட்ட விஷயம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், பண மோசடி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் வந்து எந்த ஒரு கேஸும் எடுக்கக்கூடாது. போலீஸார் விசாரிக்க விசாரிச்சது தெரிஞ்சது அப்படின்னா கடுமையான தண்டனை பாயும் சொல்லிவிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாட நம்ம தமிழக போலீஸார் போலீஸு அவங்க வந்து ஹெட்டு போட்டாங்க, தலைமை போலீஸ். அந்த அளவுக்கு இங்க இதெல்லாம் வந்து குஜராத் மற்ற வட இந்தியா சம்பந்தப்பட்டு ஏக ஏதோ சர்வசாதாரண பொருள். சிவில்லாம் எடுத்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய போலீசார் வந்து கட்ட பஞ்சாயத்து மற்ற சு அடி ஓதா குத்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மற்றபடி என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனை பண்ணுவாங்க. அப்ப அதனோட வெளிப்பாடு தானே.
உச்ச நீதிமன்ற நீதிபதி கேள்வி கேட்கிறாங்க, சாதாரண சிவில் வதுக்கு எதுக்காக நீங்க கே இது காவல் எடுக்கிறீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? சரி ரைட்டு, அவர்கிட்ட இருந்து ஆயுதத்தை ஏதாவது கொடுக்குறீங்களா? ஒன்றும் இல்லையே. பண மோசடி சிவில் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த அவர்கிட்ட இருந்து ரஜினிகாந்த் பாய்கிட்ட இருந்து ஆவ அவர்கிட்ட இருந்து ஏதாவது வந்து ஆயுதத்தை கைப்பற்றுறீங்களா? அப்படி கைப்பற்றிருந்தா கூட பரவாயில்லை, ஒன்றும் இல்லையே. அப்படிங்கிறப்ப எப்படி நீங்க வந்து ஆஹ் எதன் அடிப்படையில் சிவில் கேஸ் நீங்க விசாரிச்சீங்க? எப்படிலாம் பாருங்க, ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு பாருங்க. அதே நேரத்துல இதுதான் வந்து நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்தும் விதமா? படு பயங்கரமான கேள்வியா இருக்கு ஒவ்வொரு கேள்வியும். உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு குஜராத் காவல்துறையை பார்த்து, குஜராத் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை பார்த்து, சூரத் நீதிமன்றத்தை பார்த்து இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க உச்ச நீதிமன்றம். அவங்களால பதில் சொல்லவே முடியல. இது சம்பந்தப்பட்ட தொடர்புடைய அத்தனை பேர் வந்து சொல்லிட்டாங்க உச்ச நீதிமன்றம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஜராக வேண்டும் சொல்லிட்டு இது சட்டவிரோத ரிமாண்ட் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு வச்சு, புரியுதுங்களா? பில்கிஸ் பானு சம்பந்தப்பட்ட வகை வந்து பாஜகவின் ஃப்ராடு. இது வந்து சட்ட பாஜகவின் சட்ட விரோத ரிமாண்ட் சொல்லிட்டாங்க. இது சட்ட விரோத ரிமாண்ட். இதனால வந்து என்ன பண்றாங்க, டக்குன்னு கடு கோபத்துல அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாங்க, இந்த நாலு இந்த நான் விசாரணை யார் யார் விசாரிச்சாங்க விசாரணை அதிகாரி நாலு நாள் சிறையில் இருக்கணும் அப்படின்னு போட்டு ரொம்ப கடும் கோபத்துல சொல்லிட்டாங்க. யார் யார் விசாரிச்சீங்க காவல்துறை அத்தனை பேர் சிறையில் இருக்கீங்க, சிறையில் இருங்க அப்படின்னு போட்டு சொல்லிட்டு அப்புறம் அந்த அரசு அதிகாரி மற்ற சோன்சோ நாலு பேர் ஏஎஸ்ஜி அதிகாரிகள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. மன்னிப்பு கேட்டு அவர் அப்போ நீதிபதி விடலை, உச்ச நீதிமன்ற நீதிபதி விடலை. ஆமா, உடனே வந்து கோர்ட்டு அவமதிப்புக்கு நோட்டீஸ் சொல்லி போட்டு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டாங்க. அதாவது குஜராத் மாநில உள்துறையின் கூடுதல் தனி செயலாளர், சூரத் போலீஸ் கமிஷனர், பாருங்க, இணை காவல் ஆணையர், மற்றபடி வேசு வெசு காவல் நிலைய அதிகாரி, அப்புறம் கூடுதல் தலைமை விசாரணை நீதிமன்ற மாஜிஸ்ட்ரேட், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதுல வந்து கட்டாயமா உச்ச நீதிமன்றத்தை ஆஜரே ஆகணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. பில்கிஸ் பானுக்கு நிலையான ஒரு விஷயம் இல்ல. குஜராத் இவர்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலுமே வந்து சட்டத்தை வளைப்பது, சட்டத்துக்கு முரணாக நடந்து கொள்வது, ஃப்ராடுத்தனம் பண்ணுவது, ஏமாற்றுவது, சட்ட விரோத ரிமாண்ட் செய்வது, இதுதான் வந்து இந்த பத்து வருஷமா பண்ணிட்டு இருப்பாங்க போல. குஜராத் ஆளாத அந்த மாநிலம் தப்பிச்சுதுங்க. இந்த பாஜக ஆளாத மாநிலம் தப்பிச்சுது. குஜராத், உத்தரப்பிரதேசம் எல்லாம் அப்படித்தான் இருக்கும் பாருங்க. ஆமா, இவர்கள் ஆட்சியை விட்டு இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்றத்துக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்தே ஆகணும். இல்லைன்னா இந்த அளவுக்கு சட்டவிரோத ரிமாண்ட் சொல்லக்கூடிய அளவுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி சட்ட விரோத விரோத ரிமாண்ட், இதுவே எத்தனை சட்ட விரோத ரிமாண்ட்ஸ் வந்து அவர்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல பண்ணியிருப்பாங்க. பில்கிபா பில்கிஸ் பானு சம்பந்தப்பட்ட மாதிரி வந்து எத்த எத்தனை ஃப்ராடு தனம் பண்ணியிருப்பாங்க, சட்டத்துக்கு விரோதமாக மோசடி ஏமாற்றம் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? பாருங்க, இவர் ஆட்சிக்கு இருக்கக்கூடிய சமயத்துல பத்து வருஷம் எப்படிலாம் நடந்திருக்குன்னு நினைக்கிறப்ப உண்மையில குலையெல்லாம் நடுங்குது. அந்த அளவுக்கு மிக ஃப்ராடுத்தனம், சட்ட விரோத ரிமாண்ட் வந்து ஏகப்பட்ட அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்துல இவங்க தான் வச்சதா சட்டம் போடுவாங்க, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறதுக்கு பில்கிஸ் பானு ஒரு அந்த வழக்கு ஒரு உதாரணம் வெளிச்சம் போட்டு காட்டியாச்சு. இப்ப இருக்கிற ரஜினிகாந்த் போய் இந்த துஷார் அந்த சப்ஜெக்ட் அந்த சிவில் மேட்டர் இன்னைக்கு அது வெளிச்சம் போட்டு காட்டியாச்சு பாருங்க. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து இந்த தருமபுரி மாவட்ட கான்செப்ட். அன்னைக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழக பாஜக அண்ணாமலை வந்து பாத யாத்திரை போறாரு. அங்க பி பள்ளிப்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு லூர்து அன்னை சர்ச்சு மாதா கோயில் இருக்கு, அதுக்குள்ள போடுச்சு போட்டு போனார். எல்லா இது இஸ்லாம் இது கிறிஸ்தவர்களும் தடுத்துட்டாங்க, உள்ள நுழையக்கூடாது, நான் நுழையுவேன் அப்படின்னு. நுழையவெல்லாம் கூடாது. மணிப்பூர்ல என்ன பண்ணீங்க நீங்க கேட்கறாங்க மக்கள். மணிப்பூர்ல கிறிஸ்தவர்களை நான் அடித்து கொலை செய்தீர்கள், அங்க இருக்கக்கூடிய அனைத்து சர்ச்சுகளையும் கிறிஸ்துவ தேவாலயங்களும் எரித்து அடித்து உடைத்தீர்கள், நாசம் செஞ்சீங்க. அப்படிங்கிறப்ப நீ எதுக்காக நீ எந்த ஒரு அடிப்படையில உள்ள நுழையிற அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு ஏகப்பட்ட கேள்வி. அவர் சொன்னாராம், பத்தாயிரம் பேரை நுழைவேன், தர்ணா போராட்டம் பண்ணுவேன் கூட மிரட்டி இருக்கிறார். அந்த மிரட்டலை வந்து அவன் என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அண்ணா அண்ணாமலை வந்து என்னை வந்து மிரட்டிட்டு போயிருக்கு. ஆமா, உண்மைதானே. என்னதான் இருந்தா கிறிஸ்துவர்கள் இந்தியாவில் சிறுபான்மையாக இருந்தாலுமே கூட அவர்கள் வந்து மிரட்டக்கூடாது. அப்படிங்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு தனிப்பட்ட ஒரு பயம் உருவாயிருச்சு. ஏதாவது வகையில மாதா கோயிலுக்கு ஏதாவது பண்ணிடுவாங்களோ, நம்மளே பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற வந்து அங்கிருந்த அந்த பி பள்ளிப்பட்டி கிறிஸ்துவர்கள் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது பயங்கரமான ஒண்ணு. உடனே பார்த்தாங்க, பொம்மிடி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தாங்க. இன்னைக்கு அண்ணாமலை மேல ஒரு வழக்கு. புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சு எப்படியெல்லாம் ஒரு விஷயம் பாருங்க. இவர்கள் வந்து மணிப்பூர்ல ஃபுல்லா கிறிஸ்துவர். அதே நேரத்துல இந்த மிசோராம்ல பாருங்க, அந்த பழைய முன்னாள் முதலமைச்சர் வந்து மோடியோடு நான் வந்து பிரச்சாரம் தேர்தல் பிரச்சாரம் செய்ய மாட்டேன்னு ஒதுக்கிட்டார். அதன் அடிப்படையில வந்து ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அதன் அடிப்படையில் மக்கள் என்ன பண்ணாங்க, ஓட்டை திருப்பி குத்திட்டாங்க, அவரை தோக்கடிச்சிட்டாங்க. டேகப்பா இந்த ஆள் வந்து மோடியோடு தொடர்பு இருக்கும் போல இருக்கு, அதனால வந்து மோடியோடு நான் தேர்தல் பிரச்சாரம் செய்ய மாட்டேன்னு அறிவிச்சுமே கூட அந்த முதலமைச்சரை வந்து முன்னாள் முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ள இன்னைக்கு புதுசா ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்காங்க மிசோராம் மக்கள். ஏன்னா அங்கே கிறிஸ்துவர்கள் எல்லாமே. அந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து தங்களுடைய இனத்தின் மேல, மொழி, தங்களுடைய ஒரு மதத்தின் மேல எந்த ஒரு பிடிவாதமா இருக்கக்கூடிய சமயத்துல இப்படியெல்லாம் ஒரு போர்ஜரி பண்ணா ஒரு மோசடித்தனம், அவரை அடித்து உடைத்து மணிப்பூர் மற்ற சோன்ஸை நாசம் பண்ண அப்படின்னா அப்புறம் எப்படி அவங்க தங்களுடைய கிறிஸ்துவ தேவாலயத்துக்கு உள்ள நுழைய விடுவாங்க அப்படிங்கிற ஒரு யோசனை அண்ணாமலைக்கு வேணும் இல்லையா? இல்ல அந்த ஆலயம் வந்து யார் பேர்ல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு அண்ணாமலை. யார் பேர் இருந்தா உங்களுக்கு என்ன? அதுக்காக வந்து உதயநிதி மாதிரி இது உங்க அப்பா வீட்டு சொத்தான அந்த கிறிஸ்துவ சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. உதயநிதி ஸ்டாலின் சொல்லலாம், அவர் ஒரு அமைச்சர் சொல்லலாம், அவர் மேல வந்து இன்னைக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் வந்து அது உண்மையான நிலைப்பாடு கட்டாயமாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக வந்து அங்க இருக்கக்கூடிய பி பள்ளிப்பட்டி கிறிஸ்தவர்கள் வந்து கேட்க முடியுமா? அவங்க பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பொம்மிடி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அண்ணாமலை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. செய்வாங்க இந்த பாஜக வந்து பாருங்க, சொல்லி காமிச்ச மாதிரி ஏகப்பட்ட சட்ட விரோத ரிமாண்ட்ஸு, மற்றபடி வந்து ஃப்ராடுத்தனம் இதெல்லாம் பண்ணிருக்கிறவங்க வந்து ஏன் வந்து அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை ஏதாவது சிதைக்க மாட்டார்கள், அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு என்ன நிச்சயம் இருக்கு? எப்படிதான் இருந்தாலும் இந்த அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ பயந்துட்டாங்களா இல்லையா? அப்படி இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அண்ணாமலை மேல கம்ப்ளைண்ட் பண்ணணும்? இதான் வந்து பாதுகாப்பின் வெளிப்பாடு. அப்ப அவர் வந்து கிறிஸ்தவர்களை பயங்கரமாக மிரட்டி இருக்கிறார்கள் தான் பகிரங்கமான ஒன்று. பாருங்க, எங்க பார்த்தாலும் மிரட்டல், எங்க பார்த்தாலும் வந்து சட்டவிரோத ரிமாண்ட் இந்த பாஜக ஆட்சியில பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கு. வந்துட்டு இருக்கிறதுல ஏதோ ஒன்னு ரெண்டு சாம்பிள்ஸ். ஆமா, இன்னும் வர இன்னும் வரக்கூடிய எத்தனையோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இவர் தோர்த்தால் இன்னும் எத்தனை வருமோ அப்படிங்கிற நினைக்கிறப்ப உண்மையிலே வந்து இந்தியாவே நடுங்கிவிடும் போல் தோன்றுகிறது என்பதுதான் பகிரங்கமான. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.